ஜீவனுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்காக யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசித்து தியானிப்போம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஒரு சமாரிய பெண்ணை பார்த்து இயேசு கிறிஸ்து பேசுகிறதான ஒரு சில வார்த்தைகளை குறித்து இந்த அதிகாரத்தில் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் சமாரியா பெண் தண்ணீர் மொள்ள வருகிறாள். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர்கள் எல்லாரும் உணவு பதார்த்தங்களை கொள்ளும்படியாக போய்விட்டார்கள். சீசர்கள் எல்லாரும் போய்விட்டார்கள். இயேசு அந்த கிணற்றடியில் உட்கார்ந்து அந்த பெண்ணோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பேசி கொண்டிருக்கும் போதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். எனக்கு தாகத்துக்கு தா என்று சொல்லி கேட்டார். கேட்டதற்கு நான் எப்படி கொடுக்க முடியும், நான் சமாரிய பெண் அல்லவா என்று சொல்லுகிறாள். சொல்லுகிற அந்த பெண்ணுக்கு என்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்று சொல்லி நீ அறிந்திருந்தால் நீயே என்னிடத்தில் கேட்டிருப்பாய் என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் கேட்டுவிட்டு ஆண்டவர் மறுபடியும் அந்த பெண்ணோடு கூட பல காரியத்தை பேசிவிட்டு தான் இந்த காரியத்தை சொல்லுகிறார். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் நம்ம இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நம்முடைய காரியங்களிலே இந்த உலகத்திலே தாகம் தீர்த்து கொண்டாலும் அநேகருக்கு பலவிதமான தாகங்கள் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ தாகங்கள். வாரம் முழுவதும் வேலை செய்தாலும் வாரத்தில் ஒரு நாள் சம்பளம் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் நாம் நினைத்து கொண்டிருப்போம். அது ஒரு தாகம், அல்லது பல தாகத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே நமக்குள்ளாக ஒரு தாகம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஜீவ காலமாய் ஊறுகிற அந்த ஜீவ தண்ணீர் மீது நம் தாகமாய் இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, நாளைய தினத்திலே நாம் ஆராதனைக்கு செல்வதற்கு ஒரு தாகம். இந்த நாளிலேயே நான் எல்லா வேலைகளையும் சரி செய்து ஆயத்தம் செய்துவிட்டு, அதை எல்லா வேலைகளையும் ஒழுங்காக்கி வைத்துவிட்டு நான் என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஆராதனைக்கு செல்வதற்கு ஆமேன் நான் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் ஆமேன் எப்பொழுது நான் செல்லப் போகிறேன், என்னுடைய வேலையை நான் முடித்து இந்த சனிக்கிழமை நாளிலே நான் எப்பொழுது எனக்கு வேலை, என்னுடைய தொழில் முடியும், என்னுடைய வேலை ஸ்தலத்தை விட்டு நான் வீட்டுக்கு வருவேன், நாளை தினம் விடிந்தால் போதும் என்று சொல்லி ஆமேன் எதிர்பார்த்துக்க கூடியதான அந்த சூழ்நிலைமை நம்முடைய உள்ளத்திற்குள்ளே வர வேண்டும். 6 நாட்களும் இந்த உலகத்தினுடைய தண்ணீரை அல்லது உலகத்தினுடைய காரியங்களில் ஈடுபட்டு அந்த ஆமேன் ஸ்தோத்திரம் இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் சம்பாதிக்கணும், இன்னும் பணம் இருக்கணும், இன்னும் பணம் இருக்கணும்னு சொல்லித்தான் வசதியை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிற அது ஒரு தாகம். ஆனால் பரலோகத்திலிருந்து தேவன் கொடுக்கிற, இயேசு கொடுக்கிற தண்ணீர் பாருங்க, அவர் சொல்றாரு, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்று சொல்லுகிறார். நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்குமா. ஆண்டவர் கொடுக்கிற தண்ணீர் நித்திய ஜீவ காலமாய் ஊறிக்கொண்டே இருக்கும். நாம் சம்பாதிக்கிற பணமெல்லாம் கொஞ்ச நாள்ல செலவழிஞ்சு போயிடும். நம்ம கட்டின வீடு கொஞ்ச நாள்ல அழிஞ்சு போயிடுது. நம்ம வாங்குகிற புத்தாடைகள் கொஞ்ச நாளிலே பழுதாய் போய் விடுகிறது. நாம் வாங்குகிற எந்த பொருளாகட்டும், உணவு பதார்த்தங்களாகட்டும், எல்லாம் ஒரு சில நாட்களிலே எல்லாம் அது கெட்டு அழிந்து போய்விடும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் விட தேவன் கொடுக்கிறது நித்திய ஜீவ காலமானதுதான் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய காரியங்களை நாம் நினைக்க வேண்டாம். இந்த உலகத்தினுடைய காரியங்களை நினைத்து நினைத்து நாம் வாழ்ந்தது போதும் பிரியமானவர்களே. இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆமென். ஆண்டவர் நித்திய நித்திய காலமாய் ஊறுகிற ஜீவ தண்ணீரை நமக்கு கொடுக்க போகிறார். ஜீவ நீரூற்றை நமக்கு அந்த இடத்திற்கு கர்த்தர் நம்மை கொண்டு போக போகிறார். கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் அன்பின் பிதாவே, இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, வாரம் முழுவதும் ஆண்டவரே அப்பா வேலை செய்து ஆண்டவரே அப்பா சோத்திர இந்த சனிக்கிழமை நாளிலே ஆண்டவரே அப்பா நாங்கள் ஆண்டவர் இதை முடித்து, எங்களுடைய வேலைகளை முடித்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு நாங்கள் ஆயத்தமாகும்படியாக தேவன் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவரே அப்பா, நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற ஆண்டவரே அந்த நீரூற்றை பெற்றுக்கொள்ளும்படி, இந்த ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்படி ஒவ்வொருவரை தகுதியாக்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த கிருபைக்குள்ளாய் நிலைநிறுத்துவீராக, உம்மோடு கூட வைத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.